திருப்பூர் மாவட்ட செய்திகள் வாசிப்பவர் செல்வம். தந்தை பெரியார் 146வது பிறந்தநாளை முன்னிட்டு தமிழக வெற்றி கழகம் சார்பாக மாபெரும் பேரணி. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் திப்பத்திடலில் அமைந்துள்ள தந்தை பெரியாரின் சிலை அமைக்கப்பட்டு திராவிட கழகம் சார்பாக பாதுகாப்பாக பராமரிக்கப்பட்டு வந்துள்ளது. இன்று தந்தை பெரியாரின் 146வது பிறந்தநாளை முன்னிட்டு தமிழக வெற்றி கழக நிறுவனர் நடிகர் விஜயின் ஆணைக்கிணங்க தாராபுரம் கிழக்கு ஒன்றிய தலைவர் ஸ்ரீகாந்த் தலைமையில் மாபெரும் பேரணி காவல் நிலையம் முன்பு பேரணி துவங்கப்பட்டு பெரியார் சிலையில் முடிவடைந்து, பின்னர் அங்கு அலங்கரிக்கப்பட்டுள்ள தந்தை பெரியாரின் சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தினர். ஒன்றிய செயலாளர் பன்னீர்செல்வம், துணைத் தலைவர் பிரசாந்த், பொருளாளர் மணிகண்டன், துணை செயலாளர் பிரபு, தீபன், கணேஷ், குண்டடம் ஒன்றிய தலைவர் ரவி, செயலாளர் சோமலையப்பன், துணைத் தலைவர் மாயவன், பொருளாளர் மாதவன், துணை செயலாளர் குணசேகரன், லோகநாதன், கார்த்திக் உள்ளிட்டோர் முன்னிலையில் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இறுதியாக அங்குள்ள குழந்தைகளுக்கும் முதியோர்களுக்கும் இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.